காயின் பாஸ் யூடியூப் சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்று முதல் நமது சேனலில் நாணயங்கள் விற்பனைக்கு உள்ளது. பத்து ரூபாவில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் பாம்பே மின்ட். இது யூஎன்சி நாணயம், பாம்பே மின்ட்டு, mule நாணயம். இது நார்மல் நாணயம். இது போல தான் ராதாகிருஷ்ணன், டாக்டர் ராதாகிருஷ்ணன் தான் பாம்பே மின்ட்டில் இந்த அசோக சின்னம் வச்சு தான் நாணயங்கள் அச்சடிக்கணும். தவறுதலாக வந்து இந்த அசோக சின்னத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ நான் கொடுத்துருக்க எல்லாத்துலேயும் வந்து மேலே வந்து இது வந்து நார்மலாக கொடுத்துருப்பேன், கீழே வந்து mule நாணயமாக கொடுத்துருப்பேன். இது mule நாணயம். மூணு நாணயம் கொடுத்துருக்கேன். ஒரு செட்டு, மூணு செட்டு கொடுத்துருக்கேன். ஒன்று நார்மல் நாணயமும் ஒன்று mule நாணயமும். எப்பவுமே சொல்லிட்டேன், மேலே இருக்கிறது வந்து நார்மல் நாணயம், கீழே இருக்கிறது வந்து இப்போ mule நாணயம். ஒரு செட்டு வந்து இரநூறுவா ரேட்டில் கொடுத்துருக்கேன். யூஎன்சி நாணயம், பாம்பே மின்ட்டு. சாமி சின்னையந்தா ஹைதராபாத் மின்ட். இது யூஎன்சி நாணயம், இது mule நாணயம். இந்த அசோக சின்னம் வந்து பயன்படுத்தணும் ஹைதராபாத்தில் சாமி சின்னையந்தாவில் வந்து தவறுதலாக இந்த அசோக சின்னம் பயன்படுத்தியிருக்காங்க. இது mule நாணயம். சாமி சின்னையந்தாவில் ஹைதராபாத்தில் மூணு செட்டு கொடுத்துருக்கேன். ஒரு செட்டு இரநூறுவா ரேட்டில் கொடுத்துருக்கேன்.
ஆப்பிரிக்கா பத்து ரூபா யூஎன்சி Bombay மின்ட்டு. இது கொஞ்சம் ரேரான நாணயம். Bombay மின்ட்டில் வந்து இந்த அசோக சின்னம் யூஸ் பண்ணணும், மாற்றி இந்த அசோக சின்னம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது mule நாணயம். இது நார்மல், இது mule. ஆப்பிரிக்காவில் வந்து Bombay மின்ட்டில் வந்து மூணு நா மூணு செட்டு கொடுத்துருக்கேன். ஒரு செட்டு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா ரேட்டில் கொடுத்துருக்கேன். ஒரு செட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா. தந்தி மார்ச்சு அஞ்சு ரூபா. இது சிங்கிள் மின்ட்டு நாணயம். இது நார்மல், இது mule. பார்க்கறதுக்கு ரெண்டு ஒன்று போலே இருக்கும். இங்கே பாருங்கள், அசோக சின்னத்துக்கும் சத்தியமே ஜெயம் கீழே இருக்கு பாருங்க எழுத்து, அது கொஞ்சம் தொலைவில் இருக்கும். இதில் வந்து அசோக சின்னத்துக்கும் சத்தியமே ஜெயமும் ஒட்டியிருக்கும் கொஞ்சம். இது mule. ரெண்டு செட்டு கொடுத்துருக்கேன். ஒரு செட்டு இரநூறுவா ரேட்டில் கொடுத்துருக்கேன். தந்தி மார்ச். ரெண்டாயிரத்தி பதினேழு கல்கத்தா மின்ட் இது.
இது நார்மல் நாணயம். இது mule நாணயம். இதில் ரெண்டு செட்டு கொடுத்துருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினேழு கல்கத்தாவில் ஒரு செட்டு நூற்றி ஐம்பது ரூபா ரேட்டில் கொடுத்துருக்கேன். இது ரெண்டாயிரத்தி பதினேழு. இது Noida mint, Noida mint rare. இதில் வந்து mule கிடைக்கிறதுக்கு ரேரு. இது நார்மல் நாணயம். இது mule. இது நார்மல், இது mule. இது ரேரு, mule கிடைக்கும். ரெண்டு செட்டு கொடுத்துருக்கேன். ஒரு செட்டு எட்நூறுரூபா ரேட்டில் கொடுத்துருக்கேன். ஒரு செட்டு எட்நூறுரூவா ரேட்டில் கொடுத்துருக்கேன். எல்லாமே கொடுத்துருக்கிறது நீங்கள் ஃபுல்லாமே யூஎன்சி நாணயம் தான். இது ரேர் நாணயம். இது வேணுன்ற ஒன்று தொடர்பு கொள்ளலாம்.
காயின் பாஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.